நம்ம மருத்துவமனையில முதல்ல நோய் நாடி அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுப்போம். நீங்க ஸ்ரீவர்மாவுடைய சிறப்பு மருத்துவர்களை சந்திக்கும் போது முதல்ல உங்களோட உடல் வாதபித்த கபத்தில் எந்த வகையை சார்ந்தது, உடல்ல இருக்கக்கூடிய நோய்த்தன்மை என்ன, நோயுடைய நிலை என்ன, ஆரம்ப நிலையா, நாட்பட்ட நோயா, அல்லது பக்க விளைவுகள் இணை துணை நோய்களோடு இருக்கக்கூடிய நோயா அப்படிங்கிறத புரிந்து அவர்கள் உங்களுக்கான சமண சிகிச்சை என்ன, சோதன சிகிச்சை என்ன, காயகல்ப சிகிச்சை என்ன மற்றும் தெய்வ விபாஷய சிகிச்சை என்ன வேணுங்கிற ஒரு புரிதலோடு ஒரு சிகிச்சை திட்டத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா முதல்ல வந்து உடல் கழிவை நீக்கும் போது உடல் ஆரோக்கியத்துடைய முதல் படியாக அது அமைகிறது அப்படிங்கிறதுனால ஹெல்த் அசஸ்மெண்ட் முடிந்த பிறகு உடம்பில் இருக்கக்கூடிய வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் சீராக்குவதற்கான முதல் உடல் கழிவு நீக்க சிகிச்சை நம்ம மருத்துவமனையில பரிந்துரைக்கப்படும். அந்த பரிந்துரையில அடிப்படையில உடலுடைய சுத்தி முடிந்த பிறகு உடல்ல இருக்கக்கூடிய தாதுக்கள்னு சொல்லக்கூடிய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலம்னு ஒவ்வொரு மண்டலத்தையும் பலமாக்குவதற்கான முறையான சிகிச்சை உங்களுக்கு அளிக்கப்படும். இந்த சிகிச்சைக்கு பிறகு உடல்ல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களையும் பலப்படுத்துவதற்கான முறையான சிகிச்சை வழிமுறைகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். இந்த சிகிச்சை அப்படின்னு நான் சொல்றது மருந்துகள் மட்டும் கிடையாது. இந்த சிகிச்சைன்னு நான் சொல்றது உணவு முறை சார்ந்த விழிப்புணர்வு, வாழ்வியல் முறை சார்ந்த விழிப்புணர்வு, யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், தியான பயிற்சிகள், உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு செரிமானமூட்டப்பட்ட மருந்துகள், காயகல்ப மருந்துகளாக உங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறத பார்த்து பரிந்துரைக்கப்படும். ஸோ இன்றைக்கு வாத நோயோடு ஒருத்தர் வரும்போது ஒரு வாத சமணி கஷாயத்தை சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியத்தை அடைய முடியுமானா நிச்சயமா அடைய முடியும். ஆனால் ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு முறையான வழிகாட்டுதல்களோடு ஒரு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை மட்டும் இல்லை, ஒரு இளமையான ஆரோக்கியமான வாழ்க்கையை அடைய முடியுமானா மிக நிச்சயமாக முடியும். அதனால யாருக்கெல்லாம் நம்முடைய ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிறதோ, நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நோய் தலைவலியா இருக்கட்டும், முதுகுத்தண்டு வலியா இருக்கட்டும், மூட்டு வலியா இருக்கட்டும், முடக்குவாதமா இருக்கட்டும், எந்த நோயாக இருந்தாலுமே மருத்துவமனையை தொடர்பு கொண்டு பேசி மருத்துவர்களை நேரிலோ அல்லது உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாகவோ தொடர்பு கொண்டு முதல்ல ஹெல்த் அசஸ்மெண்ட் முடித்து உடல்ல இருக்கக்கூடிய கழிவு நீக்க சிகிச்சைக்கான ஒரு ஆரம்ப கட்ட முயற்சி செய்தாலே நோய்த்தன்மை குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும்.
மிக்க நன்றி குருஜி.
நன்றி டாக்டர் சபரி.